அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து rava payasam செய்ய போகிறேன். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் சொல்கிறேன். ரவை ஒரு ஆளாக்கு, முந்திரி, திராட்சை, வெள்ளரி விதை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அரை லிட்டர் பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன், மில்க் மேடு, நெய், ரோஸ் வாட்டர். அடுப்பை ஆன் பண்ணி இதில் நெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் போடுங்க. இப்போ வந்து இந்த இதெல்லாம் முந்திரி திராட்சையெல்லாம் இந்த நெய்யிலே போட்டுருங்க. இப்போ ரவையை போட்டுருங்க. இப்போ முந்திரி எல்லாம் போட்டோம் இல்லையா, அதுக்கப்புறம் உடனே ரவையை போட்டுருங்க கொஞ்ச நேரத்துலேயே. இது கூடவே இதையும் வறுத்தோன்னா நல்லா ரெண்டும் வறுபட்டுரும். இப்போது இந்த பாலை போட்டுருங்க. இப்போ பால் ஊற்றியாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. அதில் கொஞ்சம் கை விடாமல் இது கொஞ்சம் கை விடாத கலந்து விட்டுட்டுருங்க. ஏன்னு சொன்னால் வந்து ரவை வந்து ஒரு மாதிரி உருண்டை ஆகிடும். இப்போது இந்த கரண்டியால் நான் வந்து 2 கரண்டி போடுறேன் மில்க் மேடு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்படி கம்மியாக இருந்துச்சு சுகர், இது சர்க்கரை கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், 2 கரண்டி போட்டதால் தித்திப்பு கம்மியாக இருக்குது. அதனால் நான் இன்னொரு கரண்டி அதில் சேர்க்குறேன். இப்போ மில்க் மேட் போட்டு தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் வெறும் சுகர் போட்டும் செய்யலாம். இப்போ கொதி வந்த பிறகு, நல்லா கொதி வந்த பிறகு ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஆஃப் பண்ணி விட்டு இதுக்கப்புறம் ரோஸ், இப்போ 3 சொட்டு ரோஸ் வாட்டர் போடுங்க. போட்டு இதில் கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு சுகர் பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும்.
இந்த ஈஸியான rava payasam கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் வீட்டில். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான rava payasam கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.